பக்தி செலுத்துவதால் முக்தி கிடைத்துவிடும் என்று சொன்னால் நாம் செலுத்தும் அந்த பக்தியே நேராக முக்தியை கொடுத்து விடுகிறது என்று அர்த்தமில்லை. நாம் செய்கிற எதுவுமே தானாக எந்த பலனையும் தருவதில்லை. பலன்களை தருகிற பலதாதாவாக ஈஸ்வரனே இருக்கிறான். அவன்தான் அவரவர் செய்கிற பாப புண்ணியங்கள் எல்லாவற்றையும் சீர்தூக்கி பார்த்து எல்லாவற்றுக்கும் எல்லா பலனையும் கொடுக்கிறான். அவ்விதத்தில் நாம் பண்ணுகிற பக்திக்கு பலனாக அவன் பரம கிருபை செய்து ஞானத்தை தந்து அந்த ஞானத்துக்கு பலனாக மோக்ஷனாபூதியை கொடுக்கிறான். ஆகவே பலன் தருவது நாம் பண்ணும் பக்தியே அல்ல, அதற்கு பிரதியாக ஈஸ்வரன் செய்யும் கிருபைதான் பலனை தருவது. பக்தி நிஜமானதாக இருந்தால் பக்தி பண்ணுகிறவன் அதற்கு பிரதிபலனே எதிர்பார்க்க மாட்டான். பிரதி பிரயோஜனம் எதிர்பார்த்துவிட்டால் அது வியாபாரம் தானே ஒழிய பக்தி இல்லை என்றே பாகவதாதி நூல்களில் சொல்லியிருக்கிறது. இப்படி பக்தன் பிரதிபலன் வேண்டாமல் இருந்தாலும் இவனிடமிருந்து நிஜமான பக்தியை பெற்றுக்கொண்ட பகவானுக்கு மனசு கேட்குமா? அதனால் அவன் கிருபை பண்ணத்தான் பண்ணுவான், ஞானத்தை அனுகிரகம்தான் செய்வான். பக்தனை சம்சாரத்திலிருந்து விடுவித்து மோட்சத்தில் சேர்க்கத்தான் செய்வான். எல்லா தேவர்களுக்கும் செய்யும் நமஸ்காரமும் ஒரே ஈஸ்வரனைத்தான் போய் சேருகிறது என்று சாஸ்திரம் சொல்கிறது. ஒரே பரமாத்மாதான் பல சுவாமிகளாக ஆகியிருக்கிறது. பகவானுக்கு முன்னால் தான் ஒன்றுமே இல்லை என்று மிக எளிமையோடு விழுந்து கிடப்பதை காட்டவே நமஸ்காரம். ஆக நமஸ்காரம் என்று கிரியை சொன்னாலும் அது பக்தி என்ற உணர்ச்சியை குறிப்பதுதான். எவரிடம் செலுத்தும் பக்தியும் பரமாத்மா என்ற ஒருவனுக்கே அர்ப்பணமாகும் என்றே அர்த்தம். பக்தி செய்தால் ஈஸ்வரன் கிருபை கிடைக்கும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது மகா பெரியவா அருள்வாக்கு.